Arasiyal Maanaadu நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம தொடர்ந்து இன்னும் சில நாட்களில் வர இருக்கிற இந்த நாடாளுமன்ற தேர்தலை பற்றி தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த தொகுதி நிலவரம் எப்படி இருக்குது, இந்த தொகுதி நிலவரம் எப்படி இருக்குது, இந்தந்த தொகுதிகளில் யார் யாரை நிப்பாட்டி இருக்கிறாங்க, இந்த கட்சி யாரை வேட்பாளர் நிப்பாட்டி இருக்குது, இந்த வேட்பாளர்களுக்கெல்லாம் என்னென்ன தகுதிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கொண்டு போய் நம்ம வந்து பேசி அந்த மக்கள் வந்து என்ன சொன்னாங்களோ அதை எடுத்து அதிலிருந்து நம்ம ஒரு பகுப்பாய்வு செய்து அதை வந்து நம்ம திருப்பி நம்மளோட நேயர்களுக்கு நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அது போல் இது வரைக்கும் வந்து ஒரு ஒரு தொகுதியை நம்ம வந்து பார்த்துட்டு வந்தோம். நம்ம ஏற்கனவே நம்ம சொன்னது தான், நம்மளோட நிருபர்கள் எங்கே போய் வந்து கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் அதிகம் கூடுற இடங்கள்ல சந்தைகள், டீ கடைகள், அது போல பகுதியில் தான் போய் கேட்பாங்க. இவங்க நிருபர்கள்ங்கிறதையும் காட்ட மாட்டாங்க, டேக்கை போட்டிருக்க மாட்டாங்க, ஐடி கார்டு காட்டிகிட்டு இருக்க மாட்டாங்க, சும்மா மக்களோட மக்களாக பேசுவாங்க. ஏங்க இந்த பகுதியில் இவரெல்லாம் வந்து வேட்பாளராக போட்டிருக்கிறாங்க, இவருக்கு வந்து என்னங்க தகுதி இருக்குது அப்படின்னு வந்து பேசும்போது அங்கே வந்து ஒரு பொதுப்படையாக இருக்கிறவங்க திருப்பி அதுக்கு ஒரு பதில் சொல்லுவாங்கல்ல, இல்லைங்க இவரெல்லாம் நிறைய நமக்கெல்லாம் செஞ்சுருக்கிறாருங்க, இவரெல்லாம் வந்து வேட்பாளராக வந்தால் நல்லா இருக்குங்க அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல. அதை எடுத்து அதுலேருந்து எது வந்து அதிகமாக வந்திருக்கோ அதில் உள்ள சாராம்சத்தெல்லாம் எடுத்து நமக்கு அனுப்புவாங்க. அதை தான் எடுத்து நம்ம வந்து இந்த பகுதியில் இவங்கெல்லாம் சரியாக செய்திருக்கிறாங்க போல அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு திருப்பி இன்னொரு நிருபர்கள்ட்டையும் நம்ம கேட்டு நம்மளோட குழு முழுவதும் ஆய்வு செய்ததுக்கப்புறம் அதை எடுத்து நம்ம போடுவோம். அதை நம்ம சொல்கிறதுனால இதெல்லாம் வந்து உறுதியாக வந்து நடந்துரும், இவங்க தான் வந்து உறுதியாக வந்து வென்றுவாங்க அப்படின்னா அது இப்படி நான் சொன்னால் நான் போய் சொல்கிறேன்னு அர்த்தம். இல்லை இவர் எப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து இவர் சொன்னதெல்லாம் நடந்துருச்சா அப்படின்னு பார்க்கணும் போல இருந்தால் அதுவும் வந்து நீங்கள் உங்களை ஏமாத்திக்கிறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா அந்த பகுதியில் என்ன நிலவரம், இன்னைக்கு கள நிலவரம் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க முடியும். ஏன்னா எவ்வளோ எவ்வளோ பெரிய ஆட்களை வந்து பணம்லாம் கொடுத்து பொருளாதாரம்லாம் செலவு பண்ணி அந்த இடத்துல போய் நிற்க வச்சா கூட அங்கே வந்து மக்களின் மனதை வந்து அவ்வளோ சுலபமாக வந்து புரிஞ்சிக்க முடியாது. எப்படி வந்து ஒரு பாட்டில் சொல்லுவார்ல இளையராஜா, அந்த ஆழம் பெண்ணின் மனசோட ஆழத்தை வந்து புரிஞ்சிக்க முடியாதுன்னு, அதே தான் இந்த வாக்காளர்களோட ஆழத்தை வந்து நம்ம புரிஞ்சிக்க முடியாது. எந்த நேரம் வந்து ஜெயிக்கும் அப்படின்னு நம்ம வந்து நினச்சி பேசிட்டு இருந்திருப்போம், நம்மள்ட்டெல்லாம் அதான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் போய் நம்ம பார்த்தோம்னா அவங்க சொன்னது வேறையா இருக்கும், வாக்கு விழுந்தது வேறையா இருக்கும். எந்த வேட்பாளர் வந்து வெல்லுவாங்க அப்படின்னு சொல்லி உனக்கு தான் ஓட்டு, உங்களுக்கு தான் ஓட்டுன்னு இருப்பாங்க. ஆனால் ஒட்டு மொத்தமாக வந்து அந்த வேட்பாளருக்கு ஓட்டே போட்டிருக்க மாட்டாங்க. இது போல பல இடங்கள்ல நம்ம வந்து பல தேர்தல்கள் நம்ம வந்து பார்த்துருக்கோம். இது வந்து இங்கே அரசியல் நோக்கிட்டு இருக்கிற அந்த அரசியல் பார்வையாளர்கள் அத்தனை பேருக்குமே தெரியும். இருந்தாலும் வந்து வெகுசனங்கள் வந்து என்ன சொல்றாங்க, ஏன்னா கட்சிக்காரர்கள் அந்தந்த பகுதியில் உள்ள என் கட்சி தான் ஜெயிக்கும் தான் சொல்லுவான். ஏன்னா எந்த கட்சிக்காரர்களும் வந்து சொல்ல மாட்டாங்க, இல்லைங்க எங்கள் வேட்பாளர் சரியில்லைங்க, எங்கள் கட்சி தோக்கும் அப்படிலாம் வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க. அப்போ இதெல்லாம் வந்து எடுத்து பார்க்கும்போது பொதுமக்கள் இருக்கிறாங்கல்ல, அந்த பொதுமக்கள் தான் வந்து எந்த கட்சி வெல்லணும் அப்படின்றத முடிவு பண்ணுறது இந்த பொதுமக்கள் தான். அது நடுநிலை வாக்காளர்கள் அப்படிம்பாங்கல்ல.
போன வாட்டி இந்த கட்சிக்கு ஓட்டு போட்டோம், ஆனால் அது சரியில்லை. அடுத்து இந்த கட்சிக்கு ஓட்டு போட்டோம், அதுவும் சரியில்லை. இப்போ இதுக்கு வேணால் போட்டு பார்க்கலாமா அப்படிங்கிறாங்கல்ல, அவங்க தான் வந்து பேசிக்குவாங்க. எப்போ இந்த வாட்டி நான் வந்து இந்த கட்சிக்கு ஓட்டு போடலான்னு இருக்கிறேன், இந்த வேட்பாளருக்கு ஓட்டு போடலான்னு இருக்கிறேன், நீங்கள் என்ன பண்ண நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. இதுதாங்க கலை யதார்த்தம். அதை விட்டுட்டு வந்து நம்ம சில மீடியாக்கள்லாம் வந்து என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முத நாளே சொல்லிடுவாங்க, நாங்கள் அந்த பகுதி தான் வாரோம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இவங்களுக்கு என்னென்னலாம் வேணுமோ அதெல்லாம் அங்கே சரி பண்ணி வச்சுருப்பாங்க. அங்கே போய் நின்றுக்கிட்டு அங்கே வந்து சரி பண்ணி சொல்லிடுவாங்க, இதுதான் வரும் இதுதான் வரும் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு உண்டான அந்த கருத்து கணிப்புங்களோட கருத்து திணிப்பை வந்து அந்த இடத்துல வந்து திணிச்சிட்டு வருவாங்க. ஆனால் வந்து நமக்கு அந்த வேலைகள்லாம் கிடையாது. ஏன்னா நம்மளோட ரிப்போர்ட்டர்ஸை நம்ம வந்து இப்படி தான் அனுப்புகிறோம். நம்ம போய் பாருப்பா அப்படின்னு சொல்கிறோம் தான், நம்ம வந்து கட்டளையிடுறதும் கிடையாது. நீ இதை தான் செஞ்சாகணும் அப்படின்னு நம்ம சொல்கிறதில்ல. அப்போ அவங்க போயிட்டு வந்து நடுநிலையாக சொல்கிறாங்க, இல்லைங்க இங்கே இதான் சார் நடக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை தான் வந்து நம்ம வந்து எடுத்து போடுறோம். அதே சமயங்களில் ஒரு ஊடகவியலாளருக்கு என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எது நடக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து எடுத்து சொல்லணும். இது நடக்குங்கிறது நமக்கு தெரியும், ஆனால் எது நடந்தால் சரியாக இருக்குங்கிறதையும் நம்ம வந்து எடுத்து சொன்னாதான் இங்கே வந்து பத்திரிகையோட சுதந்திரம் வந்து சரியாக செயல்படுதுன்னு அர்த்தம், பத்திரிகையாளர்கள் சரியாக வந்து செயல்படுறாங்கன்னு அர்த்தம். அந்த வேலையை வந்து Arasiyal Maanaadu சரி, இந்த மாநாடு நியூஸ் மீடியாங்கிற நம்மளோட அந்த குழுமம் வந்து சரியாக அந்த வேலையை வந்து செய்யும். அதுபடி இன்னைக்கு வந்து எந்த தொகுதியை நம்ம வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி தான் பார்க்க போகிறோம். பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி 1951 முதல் தேர்தலை சந்திக்குது. அதுக்கப்புறம் வந்து படிப்படியாக ஒரு ஒரு தேர்தல் நடக்குது. அதுக்கப்புறம் வந்து 2009 அதுக்கு முன்னாடி வரைக்கும் தனி தொகுதியாக இருந்துச்சு. 2009க்கு அப்புறம் தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்பட்டதுக்கு அப்புறம் இது வந்து பொது தொகுதியாக மாற்றப்படுது. அப்படி பார்க்கும்போது இந்த பகுதியில் வந்து எந்த கட்சிகள் அதிகமாக வென்றிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி தான் வந்து அதிக முறை வென்றிருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அதிமுக வென்றிருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஜேகே வென்றிருக்குது. அதுபோல் தமிழ்நாடு உழைப்பாளர் கட்சி அப்படின்னு சொல்லி அந்த கட்சி வென்றிருக்குது. இதில் என்ன இன்னொரு ஹைலைட்டாக நம்ம வந்து பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தொகுதியோட முதல் எம்பி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு உழைப்பாளர் கட்சியோட கு. ரங்கசாமி படையாச்சி அப்படின்னு சொல்றாங்க. இவர் தான் வந்து இந்த தொகுதியோட முதல் எம்பியா இருந்திருக்கிறாரு. இந்த தொகுதியில வந்து குறிப்பிட்டு நம்ம சொல்லணும்னா ஆ ராசா வென்றிருக்கிறாரு, இரா செலின் வென்றிருக்கிறாரு. இது போல வந்து நிறைய பேர் வந்து வென்றிருக்கிறாங்க. ஆ ராசா வந்து இங்க தனி தொகுதியாக இருந்த வரைக்கும் அவர் நின்றுருக்கிறாரு. பொது தொகுதியாக நின்னதுக்கு அப்புறம் வந்து அவர் வந்து வேற இடத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்போ இந்த பகுதிகளில் இது வரைக்கும் உள்ள நிலவரம் இதுதான். இங்கே வந்து எந்த தொழில் வந்து ஒரு அடிப்படை தொழிலாக இருக்குது, மக்கள் வந்து எந்த தொழிலை வந்து சார்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து விவசாயம் தான் அடிப்படை தொழிலாக இருக்குது. அந்த மக்களுக்கு விவசாயம் வந்து மிக முக்கியமான ஒரு தொழிலாக இருக்குது. இந்த தொழிலில் என்ன அந்த பகுதியில் வந்து பெருமையை நம்ம வந்து சொல்லிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டிலேயே சின்ன வெங்காயமும் மக்காச்சோளமும் உற்பத்தி செய்கிற முதல் இடமா இந்த இடம் தான் இருக்குது. அதாவது பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி தான் இருக்குது. ஆனாலும் கூட அங்கே வந்து அங்கே நீர் மேலாண்மைக்கு, அதாவது நீர் பாசனத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு தட்டுப்பாடு இருக்குது. அதனால வந்து அந்த ஊர் மக்கள் மேற்கொண்டு வந்தாங்க வாழ முடியல. இளைஞர்கள்லாம் வெளியூரை தேடி தன்னோட தொழிலுக்காக வந்து போகக்கூடிய ஒரு சூழல் இருக்குது அப்படின்னு சொல்லி மக்கள் சொல்கிறாங்க. இப்போ அதுக்கெல்லாம் அப்புறம் தான் இப்போ இந்த தேர்தல் வருது. ஏன்னா ஏற்கனவே வந்து 2019 திமுக கூட்டணியில் ஐஜேகே பாரிவேந்தர், அதாவது கல்வி தந்தைன்னு சொல்கிறாங்க அங்கே, அந்த பாரிவேந்தர் வந்து அந்த பகுதியில் நின்று வென்றுறாரு. வென்று வந்து அவரோட தொகுதியாக தான் அந்த தொகுதியை வந்து வச்சிருந்திருக்கிறாரு. தன் சொந்த பணத்தில் வந்து 100 கோடி ரூபாய் அந்த பகுதிக்கு வந்து செலவு பண்ணாரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே போல் வந்து இந்த தடவை வந்து யார் நிற்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே பாரிவேந்தர் ஐஜேகே கட்சியில் இருக்கிறவங்க பிஜேபியோட அலைன்ஸில் நிற்கிறாங்க. அதே போல் வந்து இங்கே திமுகவில் யார் நிற்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அமைச்சர் KN நேருவோட மகன் அருண் நேரு நிற்கிறாங்க. அதே போல் அதிமுகவில் யார் நிற்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சந்திரமோகன் அப்படின்றவர் நிற்கிறாரு. அவர் அந்த தொகுதிக்கு புதுசு. அதே சமயத்தில் திருச்சியில் வந்து அவரோட அண்ணன் நினைக்கிறேன், அவரோட உறவினர் வந்து மிகப்பெரிய ஒரு ஆளாக இருந்திருக்கிறாரு. அதே போல் அடுத்தது யார் நிப்பாட்டி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போதுமே வந்து தனிச்சு நிற்கிற ஒரு கட்சி, அதாவது நாம் தமிழர் கட்சி. அதுலேயும் வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமங்கிறோட ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்னு சொல்லி அவங்களோட அந்த தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் சொல்கிற மாதிரி 20 தொகுதி பெண்ணுக்கும் 20 தொகுதி ஆணுக்கும், 117 தொகுதி வந்து ஆண்களுக்கும் 117 தொகுதி வந்து பெண்களுக்கும் கொடுக்குற அந்த கட்சியிலேருந்து யாரை நிப்பாட்டி இருக்கிறாங்க பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேராசிரியர் தேன்மொழியை தான் நிப்பாட்டி இருக்கிறாங்க. இது போல் வந்து பல கட்டமாக நம்ம வந்து பார்க்கும்போது இந்த பகுதியில் இவங்க இவங்களும் நிப்பாட்டி இருக்கிறாங்க. இந்த பக்கம் இந்த யார் வந்து வெல்லுவாங்க சொல்லி வந்து நம்ம வந்து மக்கள்கிட்ட வந்து கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, ஐயா பாரிவேந்தர் அவர்களும் இந்த பகுதிக்கு வந்து எங்களுக்கு நல்லது செய்து இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. அதே போல தான் வந்து இங்கே சந்திரமோகனை பற்றி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டால், சந்திரமோகன் வந்து எங்கள் பகுதிக்கு புதுசுங்க, அதே சமயத்தில் திருச்சியில் வந்து அவங்களோட ரிலேட்டிவ் வந்து நல்லபடியாக செய்திருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் கட்சிங்கிறது எங்களுக்கு அதிமுக கட்சிங்கிறது இங்கே தாங்க இருக்குது, அது வந்து எங்களுக்கு வந்து பழக்கப்பட்ட கட்சி தான் அப்படின்னு சொல்லி சில வாக்காளர்கள் சொல்கிறாங்க. அது நாம் தமிழர் கட்சியை பற்றி நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சில பேர்கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க வந்து எப்போதுமே வந்து தனியான ஒரு கொள்கையை வச்சு நிற்கிறாங்க, தனிச்சு நிற்கிறாங்க, இந்த முறையும் தனிச்சு நிற்கிறாங்க, அவங்களோட தத்துவங்களை வந்து புதுசாக சொல்கிறாங்க, விவசாயத்துக்கு வந்து நாங்கள் வந்து முன்னுரிமை தருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது இந்த வாட்டி நாங்கள் வந்து அவங்களுக்கு வாக்களிக்கிறோம், அதை தேன்மொழிக்கு நாங்கள் வாக்களிக்கிறோம் அப்படின்னு சொல்லி வந்து சில பேர் சொல்கிறாங்க. அதே போல் வந்து கே நேருவோட பையன் அவர் இருக்கிறாரு, அருண் நேரு, இவரை வந்து எப்படியாவது வெளில வைக்கணும் அப்படின்றதுக்காக மிகப்பெரிய வந்து ஒரு போட்டியே வந்து நடக்கும். அது வந்து எந்த வகையில் வேணாலும் வந்து வென்றே ஆகணுங்கிற ஒரு அந்த ஒரு மான மரியாதையும் எனக்குன்னு ஒன்று இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு கோதாவில் வந்து கே என் நேரு வந்து முழுமையாக இறங்கியிருக்கிறாரு. அதனால வந்து கே என் நேருவோட பையன் வந்து அருண் நேரு வந்து வெளில வைக்கிறதுக்கு உண்டான முழு வேலையும் அங்கே நடக்கும் அப்படின்னு வந்து சில பேர் சொல்கிறாங்க. ஆனால் என்ன நமக்கு என்ன தோணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பகுதியில் அதிகமாக நம்ம கேட்க போகும்போது அவங்க வந்து சொல்கிறதுல ஐஜேகே கட்சி, அதாவது பாரிவேந்தர் இருக்காங்க இல்லையா, கல்வி தந்தைன்னு சொல்கிறவங்க, அவங்க வந்து சொந்த பணத்திலே வந்து அவங்க வந்து நிறைய இது செய்கிறாங்க அப்படின்றாங்க. படிக்க போகிறவங்களுக்கு அவங்க வந்து இந்த சாதி இந்த மதம்லாம் பார்க்கலங்க, அவங்க வந்து இந்த கட்சி அந்த கட்சியெல்லாம் பார்க்கலங்க. அதே சமயத்தில் அவர் வந்து உதவியெல்லாம் எங்களுக்கு செய்துக்கிட்டு தாங்க இருக்கிறாரு அப்படின்றாங்க. அவரோட மருத்துவமனைக்கு போகிறவங்கள்ட்டையும் சாதி மதம்லாம் கேட்கறது இல்லைங்க, அவர் வந்து அவரோட மருத்துவமனையில் எங்களுக்கெல்லாம் நல்லபடியாக செய்கிறாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து பார்க்க போகும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமைச்சரோட பலத்தை முழுவதும் காட்டி KN Nehru வந்து அவரோட மகன் வந்து அருண் நேருவை வந்து வெளில வைப்பாரா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதே போல் சந்திரமோகன் வந்து எப்படியாவது வென்றே ஆகணும், ஏன்னா இந்த வாட்டி அந்த அதிமுக வந்து ஒரு முக்கியமான தேர்தலாக இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதே போல் வந்து இங்கே ஐஜேகே பாரி வந்து நல்ல மனுஷன்தான், மக்களுக்கு வந்து எல்லாம் நல்லதெல்லாம் செய்தாருன்னா கூட அங்கே வந்து பிஜேபி அலையன்ஸ் அப்படின்னு இருக்கிறதுல கொஞ்சம் வந்து அது வந்து ஒரு நெருடலாக தான் சொல்கிறாங்க. ஏன்னா இந்த பகுதியில் வந்து பிஜேபி அலையன்ஸுங்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாதுங்க. பாரிவேந்தருக்காக தான் வாக்கு விழுமே தவிர ஒருவேளை பாரிவேந்தருக்கு ஏதாவது ஒரு நெருடல்னு ஒன்று ஏற்பட்டுச்சுன்னா அது வந்து பிஜேபியால் தான் இருக்கும் அப்படிங்கிறத சில வாக்காளர்கள் பதிவு பண்ணுறாங்க. நாம் தமிழர் கட்சி தேன்மொழியை பற்றி நம்ம வந்து கேட்கும்போது அவங்க வந்து மக்கள்கிட்ட இப்போ வந்து நல்லா வந்து சகசமாக வந்து பேசுகிறாங்க. இதே போல் வந்து அவங்க வந்து வென்று போனாங்கன்னா அங்கே போய் பேசுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. மக்கள் வந்து மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை தான் நம்மள்கிட்ட வந்து உண்டு பண்ணுறாங்க. இப்போல்லாம் நம்ம வந்து எடுத்து பார்க்கும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் திமுக அவரோட அமைச்சராக இருக்கிற அவரோட பையனை வெல்ற வைக்கிறதுக்கு கே நேரு என்ன செய்ய போறாருன்னு ஒன்று. இந்த பக்கம் பார்க்கும்போது எப்படியாவது அண்ணா திமுகவோட தாம் பலத்தை காப்பாற்றணும், தாம் பலத்தை காட்டணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் சந்திரமோகன் நிற்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி எப்படியா இருந்தாலும் நாங்கள் வந்து எங்கே இருந்தாலும் வந்து சத்தம் போட்டு தான் இருப்போம், வாய்ப்பு கொடுத்து வெளில வச்சிங்கன்னா நாங்கள் வந்து அங்கே போய் நாடாளுமன்றத்தில் சத்தம் போடுவோம், அப்போ இல்லையா நாங்கள் வந்து வீதியில் நின்று சத்தம் போடுவோம் அப்படின்ற அளவுக்கு வந்து அந்த பகுதியில் நாங்கள் வந்து வேலை பார்க்குறோம் அப்படிங்கிறதையும் அவங்க வந்து பதிவு தான் பண்ணியிருக்கிறாங்களாம், அதையும் வந்து எடுத்து சொல்கிறாங்க. அதே போல் வந்து இங்கே ஐஜேகே வென்று வரும் அப்படிங்கிறது தான் அதிகப்படியான மக்கள் சொல்கிறாங்க. ஆனால் என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா எந்த நேரத்தில் எந்த நொடியில் வேணாலும் தேர்தலை பொறுத்த வரைக்கும் மாறுதல் உண்டாகும். அந்த மாறுதல் வந்து மக்களுக்கான தேற்றுதலாக ஆகணும் அப்படிங்கிறது தான் அரசியல் மாநாடோட விருப்பம். அதனால தான் வந்து நம்ம ஒவ்வொரு தொகுதியும் வந்து முழுமையாக வந்து நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். நாளைக்கு பரப்புரையெல்லாம் முடிய போகுது இல்லையா, அதனால வந்து அதுக்கப்புறம் வந்து நம்ம அதிகமாக போட முடியாது. நாளைக்கு முடிஞ்சால் வந்து ஒரு 40 தொகுதியும் வந்து சுருக்கமாக வந்து நம்ம வந்து போடுவோம். இப்போ இந்த தொகுதியை பற்றி நம்ம வந்து இவ்வளோ தான் பார்த்துட்டோம். இதில் வந்து மக்கள் வந்து யார் சரியானவர்களோ, யார் போய் வந்து நாடாளுமன்றத்தில் வந்து நமக்காக பேசுவாங்களோ, யார் வந்து நம்மளை வந்து ஏமாற்றாமல் இருப்பாங்களோ அவங்களுக்கு வந்து வாக்கு செலுத்துங்க. இவர் இங்கே நம்மளோட சாதியா, இவர் நம்மளோட மதமா அப்படின்னு பார்த்து வாக்கு செலுத்துறதை விட்டுட்டு நம்ம மகனுக்கும் நம்ம மகளுக்கும் வந்து எதிர்காலம் நல்லா இருக்கணும், அதுக்காக நம்ம வந்து வாக்கு செலுத்தணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு வாங்க. 100 விழுக்காடு எல்லாரும் வாக்கு செலுத்துங்க. நான் ஏன் வந்து ஓட்டு போடணும் அப்படின்னு நினச்சிட்டு வீட்டில் இருந்துடாதீங்க. அப்புறம் வந்து அது மிகப்பெரிய இடையூறு ஆகி போயிடும். 100 விழுக்காடு நான் போய் இவங்களுக்கோ இவங்களுக்கோ நான் வந்து சரியானவர்களுக்கு நான் போய் வாக்கு செலுத்துவேன் அப்படின்னு சொல்லி 100 விழுக்காடு வந்து எல்லாருமே போய் வாக்கு செலுத்துங்க. நன்றி, வணக்கம்.